ரூபாய் 349.99 கோடி செலவின மதிப்பீட்டில் 27 அடுக்குமாடிகள் கொண்ட சென்னை சென்ட்ரல் கோபுரம் சென்னை மெட்ரோ சொத்து மேலாண்மை நிறுவனத்தின் மூலம் நிறைவேற்றப்படவுள்ள முதல் கட்டுமான பணியாகும். சென்னை சென்ட்ரல் கோபுரம் 4 அடித்தளங்கள், தரைத்தளம் மற்றும் 27 மேல்தளங்களுடன் 120 மீட்டர் உயரத்தில் 14,250 சதுர மீட்டர் நிலப்பரப்பில் கட்டப்பட உள்ள கட்டடமாகும். 4 அடித்தளங்களின் கட்டுமான பணி ரூபாய் 197 கோடி செலவின மதிப்பீட்டில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனவே இத்திட்டத்தின் மொத்த செலவினம் 546.99 கோடியாகும். தரைமட்டத்திலிருந்து 27 மீட்டர் ஆழத்தில் 8 அடுக்குகள் கொண்ட 4 அடித்தளங்கள் தானியங்கி வாகன நிறுத்துமிடமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வாகன நிறுத்துமிடத்தில் 586 4 சக்கர வாகனங்களும் 1652 இருசக்கர வாகனங்களும் நிறுத்துவதற்கான வசதிகள் உள்ளன. தரைத்தளம் முதல் 4 தளங்கள் வரை சில்லறை மற்றும் வணிக பயன்பாட்டிற்கும், 5 முதல் 24 தளங்கள் வரை அலுவலகங்களுக்கான பயன்பாட்டிற்கும், 25வது தளம் சேவைகளுக்காகவும், 26 மற்றும் 27வது தளங்கள் வணிக நோக்கத்திற்காகவும் கட்டமைக்கப்பட உள்ளது. இக்கட்டுமான பணி 30 மாத காலத்தில் முடிவடையும்.